கதிரில் இருக்கிற மேலே நெல் கதிர்களை நாளும் காலையில் வந்து பார்த்து அதுக்கான தீர்வு, பூச்சி என்ன தாக்கங்கள் இருக்கா இல்லை என்ன செய்யணும்ன்றது டெய்லியாக வரணும். ஹலோ, எப்படி சும்மா இருக்கீங்களா? நம்மட என்ன
நேரம் எல்லாம் இயற்கையாக அதில் இருந்துச்சு, ஒரு இதுகளும் இல்லை. இப்போ
ஓ போட்டிருக்கேன் மருந்து. ஆ ஆ என்னவு?
இதுதான் அந்த பூச்சியோட தாக்கம், அந்த பால் பூச்சின்னு சொல்கிறோமே, அதில் தாக்கம் தான் இந்த கதிரில் இந்த இந்த அரி
ஆ ஆஹா.
நீரழிவு நோய்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஏமாது.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் லிங்கா. நான் எங்கே வந்திருக்கோம்டா, எங்களை வயலுக்குள்ளே வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த கதிர் வார டைமில் கடும் மோசமாக இருக்குது அந்த வெள்ளை பூச்சி எங்களை வயலுக்குள்ளே. நான் காட்டுறேன் வீடியோவில். அந்த வெள்ளை பூச்சி என்னென்னு சொன்னால், கதிரில் இருக்கிற மேலே கதிரில் அந்த நெல் கதிர்களை அப்படி உள்ளே இருக்கிற அந்த பாலை உறிஞ்சி குடிக்கக்கூடிய அந்த பூச்சி. அப்படி குடிச்சிக்கிட்டா எல்லாமே அப்படியே பதறாயிரும் நமக்கு. அப்படியே கருப்பாக வந்து ஒழுங்கான அறுவடையை நமக்கு தராது. அதால் என்ன அந்த மருந்தை தெளிக்கணும், அந்த கிருமிநாசினியை தெளிக்கணும். அதுக்காக தான் வந்திருக்கோம் நாங்கள். அதுக்குள்ளே முன்னுக்கு பிகினிங்கில் மழை இல்லாமல் இருந்தது கடை மோசமாக. இப்போ மழை பெய்யுது, மழை அதிகமாக இருக்குது இப்போ. இந்த காலம் கதிர் வந்த காலம். முதல்ல மழை இல்லாமல் இருந்தது அதிகமாக. அப்போ நாங்கள் தண்ணி பாய்ச்சிருந்தாங்க வயலுக்குள்ளே. அதையும் இதோட சேர்த்து இந்த நான் இப்போ கிருமிநாசினி தெளிக்கக்குள்ளே அதையும் சேர்த்து இதோட ஆட் பண்ணிக்கேன். பாருங்கள், இது வரும் அப்படியே வீடியோவிலே. ஒரு நாளும் காலையில் வந்து பார்த்து அதுக்கான தீர்வு, பூச்சி என்ன தாக்கங்கள் இருக்கா இல்லை என்ன செய்யணும்ன்றது டெய்லியாக வரணும். ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தா தான் அதில் தெளிவான விளக்கம் நமக்கு விளங்கும். நெல் அரைஞ்சோடு vellamai செஞ்சோடு வீட்டில் இருந்தது ஒரு மாதத்துக்கு ஒரு காய் இல்லை ஒரு கிழமைக்கு ஒரு காய் வந்து வயலுக்குள்ள வாரத்தில் விஷயம் இல்லை என்று எனக்கு தோணுது. நான் வந்து என் அப்பா எனக்கு எல்லாமே சொல்லி தந்த அப்பா தான். அப்பா தான் எல்லா விஷயங்களையும் சொல்லி தந்தவர். எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு பெஸ்ட்டே இருந்தாது. எல்லா விஷயங்களையும் அப்பா தான் சொல்லி தந்தது. அவர் அறிவு மூலம் தான் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அவர் தான் விவசாயத்தை பொறுத்தவரை அவர் தான் தெரியும். என்னோட சின்னதுலேருந்து அவரோட நான் பயணம் பண்ணிருக்கேன். விவசாயம் வேலைக்குள்ளேயோ நாங்கள் நிறைய செஞ்சுருக்கோம் வேளாண்மை இதுக்கு முதல். கடைசி எல்லா வீடியோவும் வரும், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான அறுவடை நமக்கு கிடைக்கும், கடவுள் நம்மளுக்கு அறுவடை புரிவாரா என்னன்றதை பற்றி சொல்கிறேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அந்த நேரம் எல்லாம் இயற்கையாக அதில் இருந்துச்சு, ஒரு இதுகளும் இல்லை. இப்போ 100, 110, 120 வயசுல வந்தாக்கள் என்னன்னு சொன்னால் தான் இரசாயனம் லஞ்சு
ஓ, ரசாயன கலவை இல்லை, ரசாயன தெளிப்புகள் ஒன்றுமே இல்லைண்ணே.
இப்போ எல்லாம் இப்போ என்னன்னு சொன்னால் இன்றைக்கு நாளைக்கு
நாளைக்கு இல்லை. வெள்ளடிக்கிறதுக்காக தண்ணி அள்ளி வந்து கொண்டிருக்கிறான்.
இதில் கிடக்கு பாருங்க, இந்த பறக்கிற முழுதும் பூச்சி பால் பூச்சி.
ஓ, இந்த பழக்கம் கொஞ்சம் ஓ
பாருங்களா, இந்த பறக்கிற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பால் பூச்சி தான். எக்கச்சக்கமாக இருக்கு பூச்சி கிடக்கு.
ஓ
இதில் பாருங்க, பறக்கிற ஃபுல்லாக முழுவதும் இந்த ஃபுல்லாக பால் பூச்சி தான் நிறைய.
ஓ ஓ
பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக நிறைய
ஓ என்ன எவ்வளோ பூச்சிடா அது?
நியாயமான என்னடா அப்படியே கதிர் வந்த வந்த மாதிரி இப்படி கூட்டமாகி நிற்கும். பால் எல்லாம் குடிச்சிடும், அரிசி வேற.
ஓ ஓ பிடிக்கல. இந்த பூச்சி என்ன?
இதுதான் பூச்சி.
இந்த பூச்சி என்ன? இதுதான் அப்படி.
வேற பேரும் இருக்கும்.
ஓ ஓ கடைஞ்சா.
கடன் சாமான்
பாத்தீங்களா, ஒரு அண்ணன் கையில பிடிச்சி காட்டினார் அந்த பால் பூச்சி. அந்த பூச்சி வயல் ஃபுல்லா அந்த பூச்சை தான் இருக்கு. நேற்று நானும் அப்பாவும் வந்து பார்த்தாங்க வயலுக்குள்ள. அப்ப சும்மா அப்பா உள்ளுக்குள்ள இந்த வம்பட்டியை விட்டு தட்டி பார்த்தாரு. அப்படி ஃபுல்லா அப்படியே இந்த பூச்சி, பால் பூச்சி. அப்போ நாங்கள் அடிக்கணும். நேற்றே வலிக்கிட்டு நேற்று என்ன மழை சரியான, அதெல்லாம் அடிக்கலாம் போயிட்டு. இன்றைக்கு தானே எங்கள் அப்பா தெரிஞ்ச ஒரு அண்ணா அவரால் தான், அவர் தான் அடிக்க நாங்கள் என்ன போய்.
இதுதான் தேங்காய் பிளக்கரண்டி. இது சுண்டி சாப்பிடுவோம். நம்ம ரத்தத்தை சுற்றி அரிக்கும், இந்த நீரழிவு நோய்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஹேமா அது.
ஆ பிளட்டை சுத்திகரிக்குமா?
ம் ம் நல்ல ஹேமா.
ம் சாப்பிடிக்கல நீங்கள்?
நிறையா பிடிக்கும்.
ஏன் தேங்காய் பிள்ளை கரண்டி சொல்றது?
இந்த தேங்காய் பிளக்கறி தேங்காய் பூ மாதிரி
தேங்காய் மாதிரி இருக்கு காட்டுங்க.
அதுக்கு தான் தேங்காய் பிளக்கறி சொல்லுவாங்க.
ஓ
அது அப்படியே எல்லாத்தையும் பிச்சு போட்டு அரிஞ்சு போட்டு சுண்ட வேண்டியா சுண்டி சாப்பிடலாம்.
ஆ
அந்த தண்டுகளை எடுத்து ஊற வச்சு குடிக்கலாம்.
அது ஏ தண்டு உடச்சி என்னதுக்கு பயன் அது?
அதுதான் இதுகளுக்கு தான் எந்த வருத்தத்துக்கு நல்ல
ஆ ஆ ஆ
இந்த முத்திரிக்கு பாரு, இந்த அது எப்படி இருக்குது.
ஓ
இது காரை,
ஆ
இது காரை மரம்.
இது சாப்பிட்ற?
இதில் காயும் சாப்பிட்றது தான்.
ஆ
இந்த கிடக்கு மாதிரி தேங்காய் புளி.
ஓ இந்த
ம்
இது என்ன? ம் தேங்காய் பிள்ளைக்கறி.
இந்த காரைக்காய் இருக்குதானே,
இதை பார்த்தா எல்லாரும்
அந்த காரைக்காயை ஆஞ்சி அவிச்சு சாப்பிடணும்.
சாப்பிடுங்க. ம் கறக்காய். ம்
சும்மா சாப்பிட்டா துவளும் வாய்க்குள்ள
ஆ
கரகரக்கும். அதுக்காக அவிச்சு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். காண இல்லை இப்போ காரை இதுகளே எல்லாம் மாறிச்சு.
ம் இப்போ 2 ஏக்கருக்கு
முதல்ல அங்கே எவ்வளோ அவிச்சு சாப்பிட்டீங்க ஆஞ்சி.
சரி அடிக்கிறேன்டா ஏக்கருக்கு 10 கடவை இல்லைன்னா நோமடா ரெண்டு அடிக்கிறோம், 8 8 கடவை அடிக்கும்.
10 கிலோ அடிக்கணும் ஏக்கருக்கு. ஆ
அது மற்ற கைப்பாங்க.
ஆ ஆ ஓ
இது வந்து 20 லிட்டர். இது 20 லிட்டர் என்னுடைய நம்ம இதுக்கு வந்து மருந்தை விட்டு வருவோம்.
ஓ ஆ
கலவையை கொஞ்சம் அதிகமாக இதில் பெரிய அடிக்கிறோம்னா ஒரு 6 கலவை அடிக்கும். 6 கலவை 5 கலவை டக்கு அடிக்கும்.
அது சரி. ஆ ஆ ஆ ஓ
மருந்தை கொஞ்சம் கூட விட்டு அடிக்கும். மோட்டர் பம்ப் பூச்சி புழு அது இது சாகரை எல்லாத்துக்கும் போகும்.
ஆ ஆ ஆ ஆ எத்தனை வருஷமா நீங்கள் எண்ணெய் அடிக்கலண்ணே? ஓ, இதான் என்ன?
இதுதான் மருந்து. என்ன நம்மளோட தொழில் விவசாயம் தான்.
ஆனா மாஸ்க் ஒன்று போட பயமில்ல அடிக்கல. நீங்க பரிச்சயப்பட்டு தானே?
இதுபடி
மணி கட்டாயம் அடிக்கணும், மாஸ்க் போடணும் கட்டாயம்.
போடணும், போடணும், கண்ணாடி போடணும்.
ஓ ஓ
அந்த மோட்டர் பம்பு கடை இல்லை, கொஞ்சம் அனுபவம் இல்லாத ஆட்கள் என்னன்னு சொன்னால் கொஞ்சம் மேலே கொஞ்சம் தூக்கி போய் அடிச்சு போவாங்க. நம்ம முகத்துக்கு நம்மளை தான் நம்ம
ஓ பரிச்சயப்படி அடிக்கணும்.
நம்ம
ஓ ஓ, அப்படியானே? ஆ,
கொஞ்சம் கூட
வெள்ளையா இருக்குண்ணே. அப்படி பால் போல, பால் பூச்சிக்கு பால் போல மருந்து போட்டிருக்கேன் மருந்து. ஆ ஆ ஓ, நிறைய வகையான கவில நிற பூச்சி, இலை மடிச்சுட்டி, பனிச்சு பூச்சி, பனிப்பூச்சி, அழுக்கணவன், வெண்மூ. நம்மளுக்கும் இயற்கையா விவசாயம் பண்ணோட ஆசை தான். அண்ணா. என்ன அதை நம்ம இந்த பூச்சி விடாத நம்மளை பண்றதுக்கு
அதுக்கு மருந்து
என்ன மருந்து இருக்கு இயற்கையா விவசாயம் பண்றடா? இதுக்கு வேற எதுவும் சொல்யூஷன் இருக்கா? அப்ப நம்ம இதைத்தான் அடிக்கும். அதாவது இது இப்ப தயாரிக்கப்பட்ட மருந்து, இதை தாண்டி நம்ம இயற்கையா என்ன நம்ம அடிக்கலாம்?
இயற்கையாக வந்து அந்த நேரத்தில் இருக்கிறது தானே.
என்ன இருந்தா அந்த இதுல
இந்த நேரம் அந்த கொத்து பிள்ளைகள் அதுகள் இதுகள் இப்படி இதுகள்
வேப்பம் இல்ல மட்டும் செஞ்சவங்களா அவனே? ஓ, ஆமணக்கு அது.
அடுத்தது ஆமணக்கு இப்படி நிறைய சாமான் ஊற வச்சு இதெல்லாம் இப்பயும் செய்கிறாங்க.
ஓ ஆ, இயற்கை விவசாயம் நம்மட வாழ்க்கையை கொஞ்சம் நீடிக்கும். ஓ,
நீடிக்கும் சாணம் அது இது இப்படி மாட்டு இதுகள் இதுகள் மூத்திரம் எல்லாம் எடுத்து எடுத்து எல்லாம் அதில் ஊற வச்சு இதெல்லாம் அடித்தா கட்டுப்படுத்தலாம்.
கட்டுப்படுத்த.
கூட
ஓ, செலவும் கூட என்ன இப்போ எல்லாமே. ஓ, அடிச்சுக்கிட்டு போகிறாங்க.
டக்குன்னு வேண்டி டக்குன்னு அடிச்சு போவாங்க.
அப்பாவும் நானும் காலையில் வந்து நாங்கள் எப்படி வருது நேற்று என்ன அடிச்சது?
என்ன அடிச்சது பூச்சி இல்லை.
ஆ ஆ, பூச்சி எவ்வளோ இருந்தது? இப்போ இந்த ஒன்றுமே இல்லைண்ணாப்பா,
ம் ம்
ஒரு பூச்சியுமே இல்லை. இப்போ இந்த வெள்ளை என்ன பிறகு?
அது சின்ன அறக்கொத்தி விறகு கொண்டு வந்து அதுவும் வெச்சிரும்.
ஆ, அது சரி.
இந்தா கிட்ட கொண்டு காட்டுது. இதுதான் அந்த பூச்சியோட தாக்கம்.
என்ன?
அந்த பால் பூச்சின்னு சொல்கிறோமே, அதில் தாக்கம் தான் இந்த கதிரில் இந்த இந்த அரி இதெல்லாம் குடிச்சிடும் அப்படியே பால்.
ஆ ஆஹா, கருப்பாக இருக்கா அது இருக்குது? ஆஹா ஆஹா, காட்டுங்க.
அது இதில் பால் ஏறாது, அப்படியே கதராயிரும் அது.
ஆ, பதறாயிருவேனே. ம் ம்.
இப்போ நம்ம நேற்று முன் எண்ணெய் அடிக்கலன்னு சொன்னால் இந்நேரம் அரைவாய தின்றுருக்கும், பாலெல்லாம் அடிச்சிருக்கு.
அது சரி. ஆ
இதுதான் அதில் தாக்கம், அந்த பூச்சியோட தாக்கம்.
ஓ
சில வயல்களில் அறக்கொத்தி விழுது கூடுதலாக.
ஆ,
ஆனால் இங்கேயே நம்மளதுக்குள்ள அறக்கொத்தி இல்லை, கொண்டு தான் பெருமாறு அது பெருசாக இல்லை. அது நம்ம எண்ணெய் அடிக்கிறதுக்கு அதில் தாக்கம் கொடுக்க மாட்டாரு.
பால் பூச்சியான.
சின்ன பூச்சி, நுழம்பு பூச்சி அதுதான் பறக்குது.
ஓ ஆஹா, இப்போ இதுக்கு அப்புறம் நம்ம என்ன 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 அடிக்கணுமா?
தேவையில்லை, நம்ம அடிக்கலாம். பூச்சியை கூடினாதான் இனி இதுக்கு கட்டுப்படும். ஒரு 7-8 நாளைக்கு அது என்ன பிடிக்கும். அது நேற்று மழையும் இல்லை தானே, இனி வராது.
ஓ ஆஹா
பார்த்துட்டு என்ன 4-5 நாள் பார்த்துட்டு அப்புறம் அடிக்கணும் வேண்டாம், என்ன அடிக்கணும் பார்த்து தான் அடிக்கணும்.
ஆ
சும்மா நடு என்ன அடிக்கக்கூடாது.
ஓ
இதை பார்த்துட்டு
என்ன பொருள்?
இல்லை, பார்க்கணும் இதுக்கு எங்கே இருக்காண்டு பார்க்கணும்.
ஆ
அது நுழம்பு பூச்சி தான்.
ஆ
இது ஒன்றும் இல்லை, அதை பற்றி ஒன்று.
நுழம்பு போய் நுழம்புண்ணே.
அதில் பால் பூச்சி மாதிரி இருக்கு. அது
ம் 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 ம்
அதில் உண்டாக்குறாங்க.
குரங்கெல்லாம் அந்த இது பிரச்சனை இல்லையா? வேறு ஒன்றும் செய்யாது அந்த குரங்கு இந்த டைமில்.
அது ஒன்றும் செய்யாது. இல்லை, உரம் ஒன்றும் செய்யாது.
போனேன் மாரி காலத்துலேயும் மழை இல்லாதால நாங்கள் பார்த்தீங்களா தண்ணி பற்றி கொண்டு இருக்கோம். எல்லா வெள்ளாமையும் அருகி போயிட்டு நான் காட்டுறேன் நம்மளோட. இந்த குளத்திலிருந்து தான் தண்ணி வாஜப்படும். ஒல்லிப்பூ இல்லாமல் அழகாக இருக்குண்டு. இதெல்லாம் அந்த வாய்க்கால் போய் கொண்டிருக்கு பாருங்க, காட்டுறேன். எனக்கு பெஸ்ட் டைம் தான் இந்த முறை நான் தனியே வெள்ளாமை செய்கிறேன். இதுக்கு முதல்ல அப்பாவோட நான் நிறைய தடவை செஞ்சுருக்கேன். சின்ன வயசில் வெளியில் போகும் முதல் சின்ன வயசில் அப்பாவோட வயலுக்குள்ள போயிருக்கேன், வெள்ளாமை செஞ்சுருக்கேன். நாங்கள் அப்பா நிறைய தடவை செஞ்சுருக்காரு. ஆனால் எனக்கு முதல் அனுபவம் தான் அது. பெரிய அளவில் இல்லை, குறைவாக தான். என்ன நோக்கம் என்னன்னு சொன்னால், நம்ம காசு கொடுத்து அரிசி வாங்கி சாப்பிடக்கூடாதுன்றதான் இந்த. ஆனால் இன்னொரு விஷயம் இதில் இருக்கிற சவால் என்னன்னு சொன்னால், நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. என்னென்னு சொல்கிறேன், போடுற காசு எடுக்கலாம் போகிற அளவுக்கு வேறு இருக்கும் பிரச்சனை, அப்படி இருக்கு பிரச்சனை. போகுது வாய்க்கால் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, நாங்கள் 2 ஜெனரேட்டர் வச்சு தண்ணி வச்சு கொண்டிருக்கோம். இந்த வாய்க்கால் தண்ணி வந்து கொண்டிருக்கு பார்த்தீங்களா? வெள்ளாமை ஹருகன்னு சொன்னா நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ மழை இல்லாதால எல்லா வெள்ளாமையும் பார்த்தீங்களா தெரியும். பார்த்தா இப்படி கறி இருக்குண்டு. இதை பாருங்க டிஃப்ரெண்ட்டு. இதை எப்படி இருக்கு, இந்த வெள்ளாமை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ தண்ணி இல்லாட்டி என்ன செய்யும் வெள்ளாமை? போட்ட காசும் வராது.
என்ன ஊக்கப்படுத்தினது என்னை பொண்டாட்டி தான் உண்மையாகவே வெள்ளாமை செய்கிறதுக்கு. என் மேலே மட்டும் இல்லை, அவளுக்கு இயற்கை மேலே நிறைய காதல் இருக்கு அவளுக்கு. சின்ன வயசில் பள்ளிக்கு போகக்குள்ள அப்பா நான் பள்ளி கொடுத்து பள்ளி போகிறதுக்கு ரெடியாக இருப்பேன். அப்போ அப்பா வயலுக்குள்ளே போக வேண்டிய சொல்லுவார். நான் கத்துவேன், வயலுக்குள்ளே வரப்போகிறப்பா நானும் வரப்போகிறேன் சொல்லி அவரோட நிறைய தரம் போயிருக்கேன் நான். இதில் ஒரு லாபம் கிடைக்காட்டி நமக்கு ஒரு மனதுக்கு ஒரு திருப்தி. பார்த்தீங்களா, தள்ளி ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு இருக்குல்ல இந்த வயலுக்குள்ளே. எனக்கு பக்கத்தில் ஒரு நண்பர் வெண்டி தோட்டம் போட்டிருக்காரு, அதையும் காட்டுறேன் பாருங்கள். அது மழை இல்லாமல் கொஞ்சம் வறண்டு போய் தான் இருக்குது. பாருங்கள் எப்படி வாடி போய் கிடக்குன்னு. இதுக்குள்ளே பாருங்க, அழகா தெரியுது நடுவில் எப்படி கருகி போயிருக்குண்டு. நான் அதெல்லாம் தண்ணி வந்தால் தானாக அப்படி எழுந்துருவாரு. வயலுக்குள்ளே வந்தால் இந்த இல வகை முட்டி, இது என்ன குறிஞ்சாயில், இந்த காலங்கள்லாம் அதெல்லாம் கிடைக்கும். இந்த எனக்கு எங்களுக்கு பக்கத்தில் ஒரு குறிஞ்சா மரம் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். நிறைய குறிஞ்சா குறிஞ்சா இலை அதில் நிறைய படர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக குறிஞ்சா தான், குறிஞ்சா எல்லாம் படர்ந்துருக்கு ஃபுல்லாக அப்படி. அதுக்குள்ள அன்னமின்னா, எங்கட நாட்டில் அன்னமின்னான்னு சொல்லுவாங்க. இது இந்தியாவில் சீதாப்பழம் சொல்லுவாங்க நினைக்கிறேன். இந்த இருக்குது இந்த மரம் தான், ஒரே ஒரு காய் தான் இருக்குது, காணல. அதுக்குள்ளே ஒரு பாம்பு புத்தும் இருக்குது. சரி, பாம்பு வந்து நம்ம கொத்த நாள் இடத்த காலி பண்ணுவோம். இங்கால இந்த மாடுகளை வலையை போட்டிருக்காங்க. ஆனால் வெள்ளாமை சீசன் வந்தோடனே இந்த மாடுகள் எல்லாமே காட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆனால் சிலாக்கள் கொண்டு போகல. இப்போ இங்கே பக்கத்தில் வச்சு மேய்ப்பாங்க, அவங்கள கண்காணிப்பில் வச்சு அதை மேய்ப்பாங்க. பாருங்க பறவைகள்லாம் இருக்குது.
அழகான கண்டு குட்டி ஒன்று ஓடி தெரியுது பார்த்தீங்களா? தாய் வந்து பார்த்துருக்கு, என்ன வந்து இடிக்க போகுது தெரியல, அதுக்கிடையில ஆள் மாறணும். இந்த பட்டாம்பூச்சிகள், இந்த பறவைகள், இந்த தும்பிகள், இந்த இயற்கையான காற்று, இதெல்லாம் பார்க்கணும்னா வயலுக்குள்ளாம வரணும். நம்ம நீரை காண இந்த வேளாண்மையெல்லாம் தலையசைச்சு நன்றி சொல்லுது தண்ணி தந்ததுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் முடிஞ்சு இப்போ கடைசி கலவை போடுறோம் நாங்கள். இதோட முடியுது. இதெல்லாம் அடிச்சு வயலுக்குள்ளே தண்ணி கிடந்ததால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது அடிக்கிறது. ஏன்னா இல்லை நாங்கள் தண்ணி இப்போ தூரம் போகணும், பக்கத்துலேயே வயலுக்குள்ளே தண்ணி இருந்ததால எங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருந்தது.
காஸ்ட்லியாக ரேட் அநியாயமாக
ஓ அதான் அதான் அண்ணாச்சி நிறைய அனுபவம் உள்ளவர். ஒரு வேலையை எனக்கு அவரில் பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு வேலையை ஆரம்பிச்சாருண்டா அதை முடிக்காம அதில் கை விட மாட்டார். அதை கம்ப்ளீட் பண்ணி விட்டா அடுத்த வேலையை பார்ப்பார். அது எனக்கு பிடிச்ச விஷயம்.
லேட்டாகினாலும் கொஞ்சம் நீட்டாக
லேட்டாக நீட்டாக செய்யணும். அந்த அந்த இது எனக்கு இருக்கணும்.
ரெண்டு.
வயலுக்குள்ள குரங்குகள் வந்து பார்த்தீங்களா? மரக்கிளையெல்லாம் முறிக்குது குரங்கு. வயலுக்குள்ள குரங்கா தான் கிடக்கு. நிறைய குரங்கு தெரியுது இந்த வயலுக்குள்ள. பார்க்காங்க. ஹலோ, எப்படி சும்மா இருக்கீங்களா? நம்மட என்ன இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம் நாங்கள். எல்லாம் நாற்றெல்லாம் தெளிச்சு முடிஞ்சு என்னோட வீடியோ முடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் கிளிக் பண்ணுங்க. பாய்.